Hello friends, welcome to Tamil Crunch. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையான காரசாரமான aattukudal varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த aattukudal varuval வந்து உங்களுடைய சாதமாக இருக்கட்டும், இல்லை சப்பாத்தி, தோசை, இட்லி எதுவாக இருக்கட்டும், ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு காரசாரமான சைடிஷாக இருக்கும். ஸோ இந்த சுவையான aattukudal varuval எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆட்டோடைய முழு குடல் எடுத்து அதை வந்து கட் பண்ணி அதை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு ஃபுல் ப்ராசஸ் வந்து தனியாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லை கார்ட்லேயும் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த ஆட்டுக்குடல் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான்வெஜ் எப்போவுமே சமைக்கும் போது நல்லெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சமைச்சோன்னா வாசனையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அது சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கட் பண்ண வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கிளறுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த பச்சை வாசனைலாம் நல்லா மடங்கிருச்சு. இப்போ நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். இது வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு வீட்டிலே பவுட்ரு பண்ண மசாலா. ஸோ அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு தக்காளி, ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை கப் கொத்தமல்லி இலை எல்லாமே பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கோம். மிளகாய் மட்டும் கீரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீ டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடை மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடை மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதை மட்டுமே ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் பாதி அளவு வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மர்லேயே வச்சு எல்லாமே பண்ணுங்கள். இப்போது இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டோட குடல் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்குன்னு. இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலா எல்லாம் இந்த குடலில் வந்து நல்லா கோட்டார அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே அந்த மசாலா வந்து அந்த குடலில் ஒரு ஒரு இடத்துலையும் நல்லா கோட்டாக இருக்கணும். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு அகைன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இதை கொஞ்சம் நேரம் ஒரு சாதாரண மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வதங்க விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நிறைய தண்ணி விட்டுருக்கோம். அதுலேயே நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் வந்து இதுக்கு ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த தண்ணியிலே வந்து இதை நம்ம குக் பண்ணிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வந்து சாதாரண மூடி போட்டு வச்சதும் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நெய் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும் அது வெந்ததுக்கு அப்புறமா வந்து. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து ப்ரெஷர் குக் பண்ண போகிறீங்க. ப்ரெஷர் குக் வந்து பண்ணதுக்கப்புறம் இப்போ ப்ரெஷராக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
ஸோ இப்போ இந்த குடல் வந்து நல்லா வெந்திருக்கும். வெந்துருச்சு, நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. கொஞ்சம் தண்ணி நிற்குது இல்லையா? ஸோ கிரேவி திக்காகிற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வரட்டிகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அப்படியே அந்த இது வெடிக்கிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. ஸோ இது கொஞ்சம் கிரேவியோடு இருக்க மாதிரி இருக்குது. இது நம்மளுக்கு ரைஸு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ப்ளெயினாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தோசை, இட்லி எல்லாத்துக்குமே. ஸோ இன்றைக்கி வந்து நான் ரைஸ், ரசம், அப்புறம் புதினா தொகையல், அப்புறம் வந்து இந்த கிரேவி வச்சு சாப்பிட போகிறேன். இன்னும் உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இன்னும் ட்ரையாக பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.